ஷூட்டிங் நடத்த முடிவு பண்ணிட்டா ரிஹர்சல் பண்ணிட்டு வந்து ஷூட்டிங் நடத்த வேண்டியது தானே, இப்படி மாட்டிக்கிட்டீங்களே, எதுக்கு இந்த மானம் கெட்ட பொழப்பு என்று விமர்சிக்கும் மக்கள். தூய்மை பணியாளர்கள் தங்களின் பணி நிரந்தரத்திற்காகவும் தூய்மை பணிகளை தனியார் மயமாக்குவதையும் எதிர்த்து பதிமூன்று நாட்களாக போராடி வந்தனர். இவர்களின் போராட்டத்திற்கு பல்வேறு கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தனர். முக்கியமாக தமிழக வெற்றி கழகம் போராட்டம் தொடங்கிய முதல் நாளிலிருந்தே அவர்களுக்கு உணவு, தண்ணீர் பாட்டில்கள் வழங்கி அவர்களுக்கு துணையாக இருந்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு அவர்களுக்கு மிக முக்கியமானதாக இருந்தது. போராட்டக்காரர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து கொடுமைப்படுத்தியிருந்தனர் போலீசார். அந்த நேரத்தில் தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் கூலி படத்தில் பிஸியாக இருந்தனர். இதுதான் திராவிட மாடலா? தூய்மை பணியாளர்களை கைது செய்து திருமண மண்டபங்களில் அடைத்து வைத்து சாப்பாடு கூட கொடுக்காமல் கொடுமைப்படுத்தியுள்ளனர். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அப்போதும் அவர்களை கைவிடவில்லை. அவர்களுக்கு சாப்பாடும் தண்ணீரும் அவர்கள் தங்கியிருக்கும் இடத்திற்கே கொண்டு சென்று வழங்கினர். இந்நிலையில் திடீரென நாடகம் ஒன்றை அரங்கேற்றியுள்ளனர் அமைச்சர் சேகர்பாபுவும் மேயர் பிரியா அவர்களும். அதாவது தூய்மை பணியாளர்களை கைது செய்த அடுத்த நாளே தூய்மை பணியாளர்கள் தமிழக முதல்வரின் திட்டங்களுக்கு அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஊர்வலம் சென்றதாக நாடகம் ஒன்றை அரங்கேற்றியுள்ளனர். அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் முதல்வர் அவர்கள் அறிக்கை விட்டிருந்தால் அவர்கள் ஊர்வலம் உண்மைதான் என மக்கள் நம்பி இருப்பார்கள். ஆனால் இது நாடகம் என அப்பட்டமாக தெரிகிறது.
சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே?
யாருமே போல, யாருமே போல.
யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? மக்களையா அல்லது உங்களை நீங்களே ஏமாற்றுகிறீர்களா? உண்மையில் போராடியவர்கள் வேறு, இவர்கள் ஷூட்டிங்கில் கலந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்டவர்கள். இப்படி ஒரு திறமையான டைரக்டர் பிரியா எடுத்த படம் நூறு நாள் ஓடும் அந்த அளவிற்கு நாடகத்தை அரங்கேற்றியுள்ளனர். திடீரென அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம், மருத்துவ காப்பீடு, குடியிருப்பு திட்டம் என அள்ளி வீசி இருக்கிறார்கள். ஆனால் போராடியவர்கள் கேட்டதோ பணி நிரந்தரம் மற்றும் தனியார் மயம் ஆக்கக்கூடாது என்று. உணவு திட்டம், மருத்துவ திட்டம் என அறிவித்த நீங்கள் உங்கள் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட பணி நிரந்தரம் மட்டும் வழங்காதது ஏன்? இதுதான் மக்களுக்கான அரசா? யாருக்காக தனியார் மயமாக்குகிறீர்கள் திராவிட மாடல் அரசே? இதற்கெல்லாம் மக்கள் தகுந்த தண்டனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் உங்களுக்கு வழங்குவார்கள்.